ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையாண்டா உண்மை இருக்கும், இல்லாட்டி இல்லை.
ஏங்கடா நாங்கள் உழைஞ்சு போனோம் இப்போ இவ்வளோ காலத்துக்கு. இந்த நிலைக்கு வந்தது எங்கட பழைய இவையால்.
ஆனால் இடியப்பம் இடியப்பம் தான், தோசை தோசை தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீதி நியாயம் நேர்மை அதை வந்து எல்லாரும் வந்து எல்லாரும் சொல்லலாம். நானும் பாரு யாவனுக்கும் ஒன்று பிறப்புண்டு இறப்புண்டு அது நோன் பெரிய. ஆனால் அதை பொறுப்பேற்று நிற்கிறவன் தான் தைரியசாலி.
முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்காக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்க, Sajith Premadasa, Anura Kumara Dissanayake, நாமல் ராஜபக்ஷ, சரத் பொன்சேகா, விஜயதாச ராஜபக்ஷ போன்றவர்கள் முக்கிய வேட்பாளர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களை தவிர தமிழ் பொது வேட்பாளராக ப அரியநேத்திரன் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அதேபோன்று மலையக மக்களின் அபிலாஷைகளை முன்வைத்து திலகராஜ் போட்டியிடுகிறார். அரகலய போராட்ட அமைப்பு சார்பாக நுவன் போபகே களமிறங்கியிருக்கிறார். இந்த முறை தேர்தலில் மூன்று தமிழர்களும் இரண்டு இஸ்லாமியர்களும் போட்டியிடுகிறார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடிப்படையில் ப அரியநேத்திரன் போட்டியிடுகின்றார். அத்துடன் இந்திய வம்சாவளி தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் திலகராஜ் போட்டியிடுகிறார். அத்துடன் அருணலு மக்கள் முன்னணி சார்பில் கே ஆர் கிரிஷான் போட்டியிடுகிறார். முகமது இல்லியாஸ் மற்றும் அபூபக்கர் முகமது இன்பாஸ் ஆகியோர் முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடுகின்றார்கள். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஒருவரை தேர்வு செய்வதற்காக இதுவரை நடத்தப்பட்ட ஜனாதிபதி தேர்தல்களில் அதிகளவிலான சிறுபான்மை வேட்பாளர்கள் போட்டியிடுவது இதுவே முதலாவது சந்தர்ப்பமாக காணப்படுகிறது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பௌத்த தேரர்கள் போட்டியிடுகின்றார்கள். அக்மீமன தயாரத்ன தேரர், பத்ரமுல்லே சீலரத்ன தேரர் ஆகியோர் இந்த முறை தேர்தல் களத்தில் குதித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் மக்களின் அபிப்பிராயங்களை அடுத்து பார்க்கலாம்.
அதாவது வந்து தீ தீர்மானிக்கிறது கஷ்டம். ஐம்பது வீதம் கிடைக்கிறது வந்து யாருக்கு மீதம் வந்து ஐம்பது வீதம் கிடைக்காது. ஆனால் இப்போதைய நிலைமையில யாரு வெறியணும்னு சொல்லிடலாம்.
இந்த எலெக்ஷனில் யார் வந்தால் ஆனாலும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஏங்கடா நாங்கள் உழைஞ்சு போனோம் இப்போ இவ்வளோ காலத்துக்கு. இந்த நிலைக்கு வந்தது எங்கட பழைய இவையால் எங்கட கூட்டமைப்புக்காரன் தான் காய வேண்டிக்கணும். இப்போ பார்க்கல ஒவ்வொரு எனக்கு மூன்று நாலு கோடி கொடுக்குறாங்க.
தேர்தலை பற்றி நாங்கள் இப்போ கணிச்சு சொல்லிடல. அது அது என்னென்ன பிளானில் இருக்குன்னு.
இல்லை இல்லை, ஜனாதிபதி என்ற ஒரு ஆட்சி தான் பெற வேணும். அது பொது பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட்டாட்சி பெறலாம். இதில் வந்து ஜனாதிபதி என்றது ஒருத்தர் தான் பெறலாம். அதில் வந்து ஐம்பது வீதத்து பெறுமென்றது எல்லாருக்குமே அதை பற்றி சொல்ல முடியாது.
இலங்கையை பொறுத்தவரையில் நாங்கள் சிறுபான்மையினராக காலாதிகாலமாக நசுக்கப்பட்டு வந்திருக்கின்றோம். ஒரு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு இலங்கையில் ஒரு இனப்பிரச்சனை அல்லது மோதல் என்ற நிலை கிடையாது. இந்த மோதல் என்ற ஒரு நிலையை அரசாங்கம் முற்றாக களைந்தெடுத்திருக்குது. அப்படி எடுத்த பிறகு இனப்பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரு திட்டத்தை எவரும் இதுவரையில் கொண்டு வர இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் எங்களுடைய தரப்பிலையும் இருக்கிற இந்த பிரச்சனையை உலக நாடுகளுக்கு எடுத்து கொண்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல தருணம்.
அந்த அளவிலே பார்த்தால் எப்படி அமையப்போவதென்றதை சொல்ல முடியாத அளவிலே இருக்கின்றது. இதுதான் என்னுடைய அபிப்பிராயம் தேர்தலை பற்றி.
போராட்டம் முடிஞ்சும் இன்று வரையாச்சு ஒரு முடியும் இல்லை. ஆக இப்போ தேர்தலுக்கு வார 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 வழியால் நான் அதை செய்கிறேன் இது செய்கிறேன் என்று சொல்லினேன். ஆனால் இடியப்பம் இடியப்பம் தான், தோசை தோசை தான். தாங்கள் கதிரையில் வர மட்டும் சொல்லிவினேன். இப்படியே த இருந்து இழுபட்டு போ போகிறதுன்றதான் மக்களின் அபிப்பிராயம்.
ஜனாதிபதி தேர்தலில் இப்போ முப்பத்தொம்பது பேர் கேட்கிறோம். எனக்கு தெரிஞ்ச அளவில் மூன்று பேர் நாலு பேருக்கு வரை இதுவரை காலம் கேட்கிறேன். இது வந்து ஒரு திக்கி திக்காக வாக்குகள் பிரிஞ்சு போய்கொண்டிருக்கின்ற எதிர்பார்ப்பு. என்னை பொறுத்தவரையில் தமிழருக்கு வந்து இப்போ காணியை விடுவிச்சா என்ன வேண்டாம் என்ன ஓரளவுக்கு ரணில் இந்த காலத்தில் கூட நடந்திருக்குது.
அப்போ அந்த அடிப்படையில் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொன்னாலும் ஒரு பொதுமகன் என்ற வகையில், சாதாரணமான இந்த பக்கச்சார்புகளற்ற பொதுமகன் என்ற வகையில் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த குரலை உலகத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு தருணம் இது என்றுதான் பலரும் கருதுகிறார்கள். அப்போ அந்த அடிப்படையில் ஒரு பொது வேட்பாளர் எங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அப்ப அந்த பொது வேட்பாளரை பொறுத்த மட்டிலே அவர் அவரை நாங்கள் ஆதரிப்பதன் மூலம் அல்லது அவர் கரத்தை பலப்படுத்துவதன் மூலம் அவர் சனாதிபதியாக வருவதற்கான சூழ்நிலை இருக்காது. இலங்கை போன்ற நாட்டிலே அதற்கான சூழ்நிலை இல்லை என்றாலும் கூட எங்களுடைய பேரம் பேசுகின்ற வலிமையை நாங்கள் ஏற்படுத்த முடியும் என்பது ஒரு கருத்து.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வந்து ஒரு தைரியமான ஒரு ஆள். இவ்வளவு பிரச்சனைக்கையும் கொத்தபாயெல்லாம் விட்டுட்டு போയേக்கையும் அவன் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்குறதுன்னா ரணில் விக்ரமசிங்கா ஒரு ஆள் தான். தைரியமாக மண்டாள் எல்லாரும் கதைக்கினே தான், இல்லைன்னு சொல்லி எல்லாரும் கதைக்கினே. இப்போ பிரேமதாசா பிரேமதாச இருக்கிறது சரி அதான் வரணும். இவரும் பொறுப்பேற்கட்டும் பார்ப்போம். ஒரு தரம் பொறுப்பேற்று நடக்கிறவன் தானப்பா உண்மையானவன். பொறுப்பேற்று நான் செய்வேன் அந்த நிற்கிறவன் தானப்பா உண்மையானவன். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரியும். மற்றும்படி குப்பத்தை காய்ச்சி போட்டு போகிறவன் அவன் எந்த வேலையும் இல்லை.
கணிப்பு தம்பி, எங்களுக்கு யார் வந்தாலும் நாங்கள் உழைக்கத்தான் சாப்பிடலாம். அதான் முதலாவது எங்களுடைய கருத்து கணிப்பு. மற்றபடி எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சாமான் பிரியாணி குறைச்சி ஏதோ சாப்பிட்டு ஒரு பிரச்சனையாக இருக்கிற எங்களை தீர்வு.
இரண்டாவது கருத்து, எங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுவாக எல்லா மக்களுடைய ஒரு ஆசை. இப்போ வடக்கு கிழக்கு இப்போ துண்டாடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஒரு பிரதிநிதியை நாங்கள் ஆதரிப்பதன் மூலம் கிழக்கு மக்களையும் எங்களுடைய சகோதரர்கள், கிழக்கில் இருக்கிற மக்களும் எங்களுடைய ஜனநாயக உரிமைக்கு உட்பட்டவர்கள் தான் வடக்கு கிழக்கு பூர்வீக குடிகள் என்பதையும் ஏற்றுக்கொண்ட நிலையில் நாங்கள் ஒரு ஒற்றுமையை உலகத்துக்கு எடுத்து சொல்றதுக்கும் இது ஒரு நல்ல தருணம்.
கட்டாயம் இப்போ நாலு பேருக்குள்ள இப்போ நாலு நாலு மணி போட்டி, நாலு மணி போட்டியில் ஆறு பேர் கொண்டு ஊசி சொல்லிடார்.
ஆவியை பற்றி எங்களுக்கு தேவையில்லாத கதை. அவன் எம்பி மேலே காய பண்ணி கொண்டிருக்கு. எங்களுக்கு தேவை, எங்களுக்கு ஒரு தமிழ் வேட்பாளர் போய் இதண்ணணும். உலக நாடுகள் நாங்கள் தமிழை இதை இதண்ணணும்.
எங்களுக்கு யார் வந்தாலும் ஒன்றுதான்.
எங்கள் அது யார் வந்தால் குப்பன் குப்பன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, நாங்கள் சாகிற சாகிற
சாப்பிட்ற ஆண்டாலும் எங்களுக்கு ஒன்றே ஒன்றுதான். அது நாங்கள் என்ன என்ன எங்களை பொறுத்தளவில் நாங்கள் இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் எங்களோட வயசுக்கு நாங்கள் முழுதையும் கண்டு தான் இருக்கிறோம். ஒன்று ரெண்டுமே முழுதையும் கண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியும் எவர் வந்தாலும் ஒன்று தான். மோதகம் கொழுக்கட்டை ஒன்று தான். நம்ம அந்த வெளிச்சேப் தான் மட்டும் வித்தியாசம்.
கருப்பெல்லாம் ஒன்று தான்.
சொல்ல முடியாத அளவில் இருக்குது கணிப்புகள். மக்கள் தொகையை விட வேட்பாளர்கள் தொகை கூடியிருக்கு. நாற்பது பேருக்கு பகிர்ந்து போட்டால் ஒரு ஆள் கட்டுப்பணங்கள் செலுத்தவில்லை, முப்பத்தொன்பது பேர் தான் செலுத்தி இருக்கிறார்கள்.
எனவே பொதுமக்கள் அவரவருக்கு எவ்வளவோ கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருந்து அனைவரும் வாக்களிக்க வேண்டும். அனைவரும் தமது உரிமையை ஒரே குரலில் சொன்னால் அது உலகத்துக்கு ஓங்கி ஒலிக்கும். இல்லாவிட்டால் கடலிலே ஒரு புளியை கரைச்சது போல தான் அது இருக்கும். அதால் எந்த விதமான பெருமானங்களும் இருக்க போவதில்லை. காலாதிகாலங்களாக எங்களுக்கு எந்த ஒரு ஜனாதிபதி ஆட்சியிலையும் எந்த விதமான ஒரு விடிவோ அல்லது ஒரு தீர்வு முன்வைப்போ இருக்கவில்லை. ஆனால் இந்த வருடம் நாங்கள் அப்படி எதிர்பார்ப்போம்.
என்னுடைய எதிர்பார்ப்பு ரணிலுக்கு தான். காரணம் என்னென்னா, ரணிலால் எங்களை நாங்கள் நாங்கள் சொந்த இடம் இளவாலை, இல்லை கொல்லங்கலட்டி சொந்த இடம் இளவாலை மாதிரி ரெண்டு இடம் விடப்பட்டது கூட ரணில் காலத்தில் தான். மற்ற ரணில் வந்தவர்களுக்கு சொப்டா நாளாக இருக்கிறார். மற்றவரோட ஒப்பிட்டு பார்க்க சொப்டா நாளாக இருக்கிறார். பேச்சுகள் கதைகள் பேச்சுகள் கதைகள் நடைமுறைகள் வயது அதுக்கு என்னுடைய கணிப்பு மற்ற மற்ற பெரிய தெரியாது.
ஆனால் இதை பொறுப்பேற்று இவ்வளோ கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்கும் அப்போ கடன் இருக்குது. இந்த கடன்களை தீக்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அது வேண்டணும், இது வேண்டணும்னு நினைக்கிறவன் தானப்போ உண்மையான ஒரு பொறுப்பதிகாரி. பொறுப்பில்லாதவனோட காட்சி பிரயோசனம். இதுதானுங்க உண்மை. நீங்கள் யார் பக்கம் வந்து யாமறியோம். என்னை பொறுத்த வரைக்கும் உண்மை சம்பவம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீதி நியாயம் நேர்மை அதை வந்து எல்லாரும் வந்து எல்லாரும் சொல்லலாம். நானும் பாரு, இவரும் பாரு, அவரும் பாரு, வரலாம். வந்து பார்த்தா தான் தெரியும், அந்த இடத்துல இருந்தால் தான் தெரியும். சும்மா காய்ச்சி போட்டு போகலாம். அவ்வளோ கடலில் அடக்கப்ப அதை கொஞ்சம் அடைக்கும். அவன்கிட்ட கடன், இந்த நல்ல கடன், அந்த நல்ல கடன், அதை கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சம் தீக்கணும்னா நாட்டிலும் கொஞ்சம் பில்லிய வாசி உயரும் இறங்கும், அது வேறு. அது ஆனால் இப்படி நடக்கணும் மட்டும் நடந்தால் தான் மனுஷனுக்கு கொடுக்கும். அதை நாங்கள் தப்பு தப்பாக அபிப்பிராயம் போட்டு இந்த பிரியோசனம் இல்லை. என்னையும் சுட்டுட்டு போயிடலாம், அதை நான் சாகலாம், பிரச்சனை இல்லை. சாவனுக்கு ஒன்று புறப்புண்டு இறப்புண்டு அது நோன் பெரிய. ஆனால் அதை பொறுப்பேற்று நிற்கிறவன் தான் தைரியசாலி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையாண்டா உண்மை இருக்கும், இல்லாட்டி இல்லை.
ஒரு ஒரு இது ஒரு புது முயற்சி அல்ல. ஆரம்பத்தில் குமார் பொன்னம்பலம் ஒரு தடவை அப்படி தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அப்படி தெரிவு செய்யப்பட்டு அவர் நிறைய லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்ஸை பெற்றிருந்தார். அப்போ அந்த அதற்கு பிறகு சிவாஜிலிங்கம் ஒரு முறை தெரிவு செய்ய தெரிவு செய்ய அவர் ஜனாதிபதி ஆவார் என்பதற்காக இல்லை, தனது ஒரு முயற்சியை அவர் மேற்கொண்டாலும் அது ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரவில்லை. அதிலே சில அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் இருந்தாலும் இந்த முறை அந்த காழ்ப்புணர்ச்சிகள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு பொதுமக்கள் இந்த வடக்கு கிழக்கையும் இணைத்து
இருந்தும் எங்களுக்கு ஒரு நல்லது செய்கிற ஆட்களாக இல்லை இவை. இல்லாட்டி நாங்கள் இந்த அளவுக்கு இப்படி அனாதையாக தெரிய வேண்டியது எல்லாம் கடவுள் கையில் நாங்கள் இருக்கோம். இதான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வெற்றி ஒன்று கிடைக்கலாம், கிடைக்கும் என்று இந்த கிருஷ்ணன் வாயிலுடைய அன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாகும்.
அது நாங்கள் சொல்ல முடியாது, எலெக்ஷனை பற்றி சொல்ல முடியாது. யார் யார் வரண்டான்னு தெரியும்.
கொடுத்துக்கொண்டே என்ன சொல்கிறாங்க சுமந்திரனும் அவங்களும் என்ன அவருக்கு தான் போடு அவருக்கு தான் போடு, அவங்களாம் எங்களை பார்ப்பாங்க, எங்களை காப்பாற்றுவாங்க.
இப்பொழுது எல்லாருடைய ஒரு குரலும் வருது சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை முன் வச்சால் நல்ல மன். அப்போ அந்த அடிப்படையில் உலகங்களில் இல்லாத ஒன்றையும் தமிழ் மக்கள் கேட்கவில்லை தானே. தமது தாயக பகுதியில் தமக்கு ஒரு மாநில அடிப்படையிலான ஒரு சுயாட்சியை அல்லது ஒரு கூட்டாட்சியை சமஷ்டி ஆட்சியை, அது அரை சமஷ்டியாக கூட இருக்கலாம், எங்களுக்கு பெற்றுக்கொள்றதுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு நல்ல முறையில் பயன்படுத்தலாம் என்றால் நாங்கள் எங்களுடைய அந்த குரலை ஒரே குரலாக ஒலிப்பதற்கு தெரிவு செய்யப்பட்ட நபரை ஆதரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும் என்பது ஒரு பொதுமக்களுடைய கருத்தாகும்.
ஜனாதிபதி தேர்தல் வந்து தமிழ் மக்களுக்கு உலகாலம் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்று நடந்து தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு முடிவும் கிடைக்கவில்லை. இனிவாத தே தேர்தலில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உலகாலமும் வந்து பின்னடித்து பின்னடித்து தமிழ் மக்கள் போனதான் போரா போராட்டம் முப்பது வருஷம் நடந்தும் ஒரு முடியும் வரையில.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் குறித்தான மக்களின் அபிப்பிராயம் இவ்வாறு இருக்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்காக இந்த முறை வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஆயிரம் கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். இந்த பத்து பில்லியன் ரூபாயில் போலீஸ் திணைக்களம், அரசு அச்சக திணைக்களம் மற்றும் தபால் திணைக்களம் ஆகியவற்றுக்கான செலவீனங்களையும் செய்ய வேண்டியுள்ளதாக அவர் கூறுகின்றார். அதிகளவிலான ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றமையினால் பாரிய பிரச்சினைகளை தாம் எதிர்நோக்கியுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதிகளவிலான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றமையினால் அரசாங்கத்தின் நிதி தேவையற்ற விதத்தில் வீண் விரயமாவதாகவும் அவர் கூறுகின்றார். அத்துடன் தொழில்நுட்ப ரீதியாகவும் செயற்பாட்டு ரீதியாகவும் தாம் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பாக வாக்குப்பெட்டிகளை தயாரித்தல், வாக்குகளை எண்ணுதல் போன்ற செயற்பாடுகளின் போது தாம் பாரிய சவால்களை எதிர்நோக்குவதோடு வாக்காளர்களும் இதனால் பாரிய பிரச்சனைகளை எதிர்நோக்குவார்கள் என அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இவ்வாறான நிலையில் வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இனிவரும் காலங்களில் தீவிரமாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவிருக்கின்றது. இலங்கையில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்பதுவும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.